வணக்கம். NEWS FOUR செய்திகள். ஓபுல் ரெட்டியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இந்திய அஞ்சல் துறை சிறப்பு my stamp வெளியீடு. தென்னிந்திய தொழிலதிபர் மற்றும் இந்திய பாரம்பரிய கலைகளின் புரவலராக திகழ்ந்த பொட்டப்பட்டி ஓபுல் ரெட்டியின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் வகையில் இந்திய அஞ்சல் துறை பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட நினைவு my stamp அஞ்சல் தலையை முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிட்டது. சென்னையில் நடைபெற்ற நூற்றாண்டு விழாவில் அப்பல்லோ மருத்துவமனை குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவருமான பத்ம விபூஷன் டாக்டர் பிரதாப் சி ரெட்டி அவர்களின் முன்னிலையில் சென்னை அஞ்சல் சேவைகள் இயக்குனர் மேஜர் எம் மனோஜ் இந்த சிறப்பு தபால் தலையை வெளியிட்டார். அப்போது அவர் பேசுகையில், ஓபுல் ரெட்டி ஒரு சிறந்த தொலைநோக்கு சிந்தனை கொண்ட தொழில்துறையின் ஜாம்பவான். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் ஜப்பானின் மட்சுஷிடா நிறுவனத்துடனான இவரது முன்னோடித்துவமிக்க கூட்டு செயல்பாடு இந்தோ நேஷனல் லிமிடெட் நிறுவனம் உருவாக வழிவகுத்தது. இவரது தலைமையின் கீழ் நிப்போ பேட்டரி இந்தியாவின் மிகவும் நம்பிக்கைக்குரிய ட்ரைசெல் பிராண்டுகளில் ஒன்றாக உருவெடுத்தது. நிப்போ ஹைப்பர் மற்றும் நிப்போ ஸ்பெஷல் போன்ற புதுமையான பேட்டரி தயாரிப்புகளை இவர் இந்தியாவில் முதன்முறையாக அறிமுகப்படுத்தினார். இன்று வருடத்திற்கு சுமார் எண்பது கோடி பேட்டரிகளை உற்பத்தி செய்யும் இந்நிறுவனம் இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய உலர் மின்கல உற்பத்தியாளராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது என்று கூறினார். அப்பல்லோ மருத்துவமனை குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் பிரதாப் சி ரெட்டி தனது உரையில், ஓபுல் ரெட்டி அவர்கள் தொழில்துறையில் முன்னோடித்துவம் மிக்க தொலைநோக்கு, எல்லோரிடத்திலும் அன்பு காட்டும் மனிதநேயம் மற்றும் ஆழ்ந்த கலாச்சார ஈடுபாடு ஆகியவற்றின் அரிய கலவையாக திகழ்ந்தார். தொழில் ரீதியாக அப்பல்லோ மருத்துவமனையின் தொடக்ககால இயக்குநர்களில் ஒருவராக அவர் எங்களுடன் கைகோர்த்து நின்றார். எங்களது நோக்கத்தின் மீதான அவரது நம்பிக்கை மற்றும் ஊக்கம், அவரளித்த ஆலோசனைகள் கற்பனைக்கும் அப்பாற்பட்டவை. அப்பல்லோ மருத்துவமனையின் பயணத்தை வடிவமைப்பதில் அவரது ஆதரவு என்றும் வரலாற்றில் நினைவு கூறப்படும். தியாகராஜ சுவாமிகளின் தீவிர பக்தரான இவர் ஸ்ரீ தியாகராஜ சேவா சமிதியை நிறுவியதோடு இசைக்கலைஞர்கள் மற்றும் சபாக்களுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கலாச்சாரம் அடுத்த தலைமுறைகளுக்கும் தொடரச் செய்தார் என்று கூறினார்.
தொழில், சமூக மேம்பாடு மற்றும் கலை ஆகிய துறைகளில் ஓபுல் ரெட்டி அவர்களின் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் நடைபெறும் ஓராண்டு கால நூற்றாண்டு கொண்டாட்டங்களின் முக்கிய நிகழ்வாக இந்த my stamp வெளியீடு அமைந்தது. அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நடைபெற்ற இந்த விழாவில் அவரது குடும்பத்தினர் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.